நிறைய பிராண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லைனா அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஃபோன்ஸ் இன்னும் நிறைய மார்க்கெட்ஸில் லான்ச் ஆனால் நல்லாயிருக்கும். இது Z60s Pro. இந்த ஃபோனில் nubia ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. பெரிய காம்ப்ரமைசஸ் எதுவும் இல்லாமல் போன ஜென்ரேஷன் ஃப்ளாக்ஷிப் சிப்பை ரொம்ப காம்படிட்டிவான ப்ரைஸ்க்கு china வில் மட்டும் இல்லாமல் பல மார்க்கெட்ஸில் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் வேறு என்ன இருக்குது இந்த வீடியோவில் பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. வீடியோக்கு போகலாம். Red Magic 9 Pro, Nubia Z60 Ultra இந்த ஃபோன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த டிசைன், அந்த பில்ட், அந்த பாக்ஸி ஃபார்ம் ஃபேக்டர் எனக்கு என்றைக்குமே கம்ஃபர்டபுளாக பட்டதில்லை. உங்களுக்கும் அதே ஃபீலிங் இருந்துச்சுன்னா இந்த பில்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. பட் இங்கே அவங்க யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ், நூபியாவோட சாய்ஸஸ் ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. இது ஆக்சுவல் ஃப்ளாக்ஷிப்பாக இல்லாட்டியும் Z60s Proல இங்கே மெட்டல் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க, கிளாஸ் பேக் இருக்குது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான camera array, IR blaster, dedicated toggle. டிஃபால்ட்டாக கேமரா லான்ச் பண்ணோம், பட் நம்ம வேணும்னா மாற்றிக்கலாம். கேம் ஸ்பேஸ் இல்லை satellite communication, yes satellite comms இதில் யூஸ் பண்ண முடியும் அட்லீஸ்ட் china வில். இங்கே திக்னஸ் 8.7 millimeters, wait ஏறக்குறைய 220 கிராம்ஸ். ஸோ ஃபுட் பிரிண்ட் சாலிடாக இருக்குது. ப்ளஸ் அந்த பாக்ஸி டிசைன், சைட்ஸ் கொஞ்சம் சாம்ஃபர் பண்ணியிருந்தாலும் கையில் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை. ப்ளஸ் கேம்ஸ் விளையாடையில் பெரிய கேமரா அரேயோட வர எல்லா ஃபோன்ஸ் மாதிரியுமே இங்கேயும் உங்களுக்கு அந்த விரல் ரெஸ்ட் ஆகிறதுக்கு நேச்சுரலான பிளேஸ் எதுவுமே இருக்காது. ஆனால் இங்கே சில சின்ன சின்ன விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த mappable toggle, textured power key, பாக்ஸை எம்டியாக ஷிப் பண்ணாமல் இருக்கிறது. ஐ மீன் இங்கே பாருங்களேன், இன்ட்ரெஸ்டிங்கான பாக்ஸ். ஃபோனில் ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் ப்ரீ அப்ளை ஆயிருக்கு. இங்கே சிம் டூல், ஒரு type C to type C cable, ஒரு 80 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர், அப்புறம் ஒரு hard shell clear case include பண்ணியிருக்காங்க. இங்கே நீங்கள் பார்க்குற ஸ்கியூ அக்வா. இது போக nubia இந்த ஃபோனை பிளாக் அப்புறம் ஒயிட் கலர்ஸில் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ பின்னாடியிலேருந்து பார்க்குறதுக்கு இந்த Z60s Pro நூபியாவோட மற்ற ஃப்ளாக்ஷிப் ஆஃபரிங்ஸ் மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக இது ஃப்ளாக்ஷிப் இல்லைன்னு தெரியும். ஏன்னா இங்கே இந்த செல்ஃபி கேமரா ஹோல் பஞ்சில் இருக்குது. எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு. இங்கே ஸ்பெஷலாக பெருசாக எதுவும் இல்லை, இது ஒரு standard 16 mega pixel f2.4 camera. But மற்ற nubia ஃப்ளாக்ஷிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா under display selfie camera use பண்ணியிருந்தாங்க. அதோட கம்பேர் பண்ணையில் இங்கே பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இமேஜஸ் டீட்டெயில்டாக இருந்தது. பட் வீடியோன்னு வரையில் 1080 30ல் மேக்ஸ் அவுட் ஆகுது. ப்ளஸ் அங்கே கூட ஸ்டெபிலைசேஷன் எதுவும் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நெகட்டிவ். இப்போ இந்த ஹோல் பஞ்சை சுற்றி ஒரு தரமான 6.8 inch 1.5K AMOLED panel use பண்ணியிருக்காங்க. 1.5K resolution இருக்கிறதுனால 452 pixels per inch pixel density எல்லாமே கிறிஸ்பாக இருக்குது. பீக் பிரைட்னஸ் 1100 nits. இதோட பிரைட்டர் பேனல்ஸ் பார்த்துருக்கோம். பட் அவுட்டோர் யூசேஜ்க்கு இதுவும் நல்லா தான் இருந்தது. கலர்ஸ் ஓவர் சேச்சுரேட்டடாக இல்லை, பட் ரிச்சாக தான் இருக்குது. இன்ஃபேக்ட் 100% sRGB colour gamut cover பண்ணுது. ஸோ ஒரு high quality panel, 120 hertz refresh rate, ஸ்மூத்தாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. நல்ல ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ மீடியா கன்சம்ஷனுக்கு Z60s Pro ஒரு நல்ல ஆப்ஷன்.
இப்போ லுக்ஸ், டிஸ்பிளே இதெல்லாம் நல்லா இருக்குது. பட் ஒரு ஃபோன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா Performance ரொம்ப முக்கியம். இந்த செக்மெண்ட்டில் பிராண்ட்ஸ்லாம் இப்போ 8s Gen 3யோட phones launch பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் nubia போன வருஷம் ஃப்ளாக்ஷிப் 8 gen 2 use பண்ணியிருக்காங்க. பல விதத்தில் இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்போ CPU ஸ்கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிருக்கு. பட் 8 Gen 2ல் GPU 8s Gen 3ல் இருக்கிற GPUவோட ரொம்ப பவர்ஃபுல். இன்ஃபேக்ட் அது மட்டும் இல்லை, இந்த சிப் லான்ச் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆனதுனால emulation மாதிரி விஷயங்களுக்கு டிரைவர்ஸ் இன்னும் மெச்சூராக இருக்குது 8 Gen 2க்கு. இந்த சிப் கூட 8, 12 இல்லை 16 GB LPDDR5X ரேமும் 256, 512 இல்லை 1 டெரபைட் வரைக்கும் ஃபாஸ்ட் UFS 4.0 ஸ்டோரேஜும் கொடுக்குறாங்க. ஸோ காம்ப்ரமைசஸ் எதுவும் இல்லை. பேட்டரி கெப்பாசிட்டியும் 5100 மில்லி ஆம்பேர். ஸோ இங்கே ஆன் பேப்பர் மட்டும் இல்லை, ஆக்சுவல் பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கலையும் கூலிங் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபோன் ரொம்ப ஹீட்டாக இல்லை, ஓவர் ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவும் நான் நோட்டீஸ் பண்ணல. Performance ஒரு 20 நிமிஷம் கழிச்சு கண்டினியூஸாக புஷ் பண்ணலையும் இங்கே பார்த்தீங்கன்னா 83% பீக் பர்ஃபார்மன்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு கேமிங் ஃபோன்னு அவங்க மார்க்கெட் பண்ணாட்டியும் இந்த ஃபோனில் கேம்ஸ் நல்லாவே ரன் ஆகும். nubia அவங்களோட சொந்த கேம் டூல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதெல்லாம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி, ஏற்கனவே பார்த்தது தான். சாஃப்ட்வேர்னு வரையில் இந்த ஃபோன் ஆண்ட்ராய்ட் 14 ரன் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு மேலே nubia myos ஸ்கின்னோட. ஸோ இந்த காம்பினேஷன் ஆஃப் ஸ்பெக்ஸ் இருக்கிறதுனால Z60s Pro ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. ஸ்லோ டவுன்ஸ், லாக் எதுவும் நான் நோட்டீஸ் பண்ணல. ஆப்ஸ் டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆச்சு. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா Software சப்போர்ட். இந்த ஃபோன் இப்போ குளோபலாக லான்ச் ஆகிருக்கு, ஆனாலும் அப்டேட் பாலிசி என்னங்கிறது கிளியராக இல்லை. இப்போ Z60 Ultra எடுத்துக்கிட்டிங்கன்னா அது குளோபலாக லான்ச் ஆகல, 3 வருஷம் அப்டேட் பண்ணுவோங்கிறத nubia confirm பண்ணாங்க. பட் இங்கே எதுவுமே அவங்க சொல்லாதது எனக்கு ஒரு நெகட்டிவாக பட்டுச்சு. எனிவேஸ், மற்ற nubia phones மாதிரியே இங்கேயும் 3 டிஃப்ரெண்ட் ஹோம் ஸ்க்ரீன் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய கஸ்டமைசேஷன் விஷயங்கள் இருக்குது. Themes, finger print animation, always on display functionality, நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த சைடில் உள்ள டாகல். ஸோ ஓவரால் சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கு அது ஒரு நெட் பாசிட்டிவ். சரி, அடுத்து இப்போ கேமராஸ்க்கு வருவோம். முதல் விஷயம், எனக்கு இது nubia பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்பெக் ஷீட்டை பார்த்தீங்கன்னா என்ன சென்சர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக பிராண்ட்ஸ் சோனி சென்சர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் சென்சர் சோனி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அவங்க யூஸ் பண்ணியிருக்க செகண்டரி சென்சர் ஆம்னிவிஷன், இன்னொன்று வந்து ஹைனிக்ஸ் சென்சர். பட் ஸ்டில் எல்லாமே ஸ்பெக் ஷீட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல விஷயம். ப்ரைமரி சோனி சென்சர் தான் imx906, ஒரு பெரிய 1/1.56 இன்ச் சென்சர், f1.6 லென்ஸோட பேராக இருக்குது OIS-ஓட. nubia இப்போ சில வருஷமாக பண்ணிட்டு இருக்க மாதிரியே இங்கேயும் ஒரு 35 மில்லிமீட்டர் ஈக்குவலண்ட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு அந்த ஃபோக்கல் லென்த் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஃபீல்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் நேரோவாக இருக்கும், ப்ளஸ் அப்பர்ச்சரும் வைட், சென்சரும் பெருசு. இந்த மாதிரி இமேஜஸ் ஷூட் பண்ண முடியும் நல்ல ஷாலோ டெப்த் ஆஃப் ஃபீல்டோட. என்ன கேட்டிங்கன்னா சப்ஜெக்ட் இன்னும் நல்லா பாப் ஆகும். கலர்ஸ்னு வரையில் கொஞ்சம் வார்மாக இருக்குது. எஸ்பெஷலி அந்த 13 மில்லிமீட்டர் அல்ட்ரா வைடோட சைட் பை சைட் கம்பேர் பண்ணி பார்க்கல ஈஸியாக நோட்டீஸ் பண்ண முடியும். அல்ட்ரா வைட் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஆட்டோ ஃபோக்கஸ் லென்ஸ் இருக்குது, 2.5 சென்டிமீட்டர்ஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ மேக்ரோ ஷாட்ஸ் எடுக்கலாம்.
மூணாவது கேமரா ஒரு 8 மெகா பிக்சல் சென்சர், 80 மில்லிமீட்டர் ஈக்குவலண்ட் லென்ஸோட பேராக இருக்குது. யூஸ்வலாக அதை 3.5x ஜூம்னு சொல்லுவோம். டைனாமிக் ரேஞ்ச் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, பட் நல்லா தான் இருந்துச்சு இமேஜஸ். 10x shots கூட சோஷியல் மீடியா யூஸபிள்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லோ லைட்டில் எடுத்த ஷார்ட்ஸ் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி. நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, நாய்ஸ் லெவல்ஸ் கம்மியாக இருக்குது, பட் ஹைலைட் கண்ட்ரோல் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம். இது சின்ன விஷயம்தான். இந்த கேமராஸில் ஒரு பெரிய நெகட்டிவும் இருக்குது. வீடியோ 8K 30 வரைக்கும் ஷூட் பண்ண முடியும். ஸோ ஆன் பேப்பர் நல்லா தான் இருக்குது. பட் இப்போ 4K 60 footage நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே ஸ்டெபிலைசேஷன் பண்ணியிருக்காங்க, பட் ரொம்ப அன்நேச்சுரலாக இருக்குல்ல. அந்த ஒரு ஜர்க்கினஸ் நார்மலாக நடக்கையில் கூட ஈஸியாக நோட்டிசபிளாக இருந்துச்சு. ஸோ EIS implementation நல்லா பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இதை கண்டிப்பாக nubia இம்ப்ரூவ் பண்ணும். பட் ஆனாலும் ஓவரால் Z60s Pro ஒரு சாலிடான ஃபோன் மாதிரி தான் தெரியுது. இதில் நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, ஒரு சில நெகட்டிவ்ஸும் இருக்குது. பட் டெஃபினட்டாக பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸோட அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிறதுலே பெரிய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங். china வில் வெறும் 3000 யுவானுக்கு இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 35,000 ரூபாய் இல்லை $425 US. போன மாதம் தான் குளோபலாக லான்ச் ஆச்சு. பட் ஏற்கனவே குளோபல் ப்ரைஸிங்கை கூட கொஞ்சம் கட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தேதிக்கு சைனீஸ் ப்ரைஸிங்க்கு கொஞ்சம் க்ளோஸாகவே அவைலபிளாக இருக்குது குளோபலாக. ஸோ இங்கே ஒரு tried and tested flagship SoC போன வருஷம் வந்து 8 Gen 2 எடுத்து GPUவில் எந்த காம்ப்ரமைசஸும் இல்லாமல் ஒரு நல்ல வேல்யூ டிவைஸ் nubia build பண்ணியிருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்பவே நல்ல விஷயமா தெரிஞ்சுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த Z60s Pro இன்னும் பல மார்க்கெட்ஸில் லான்ச் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அந்த அப்டேட்ஸ்க்கு அவங்க டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாதது இந்த மாதிரி இஷ்யூஸ்னால வேலைக்கு ஆகாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்தை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.